ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவில் பிரியமானவர்களே, ரொம்ப அழகான நாள். ஆண்டவன் சன்னிதானத்தில் அவருடைய பலிப்பீடத்திலிருந்து நாள்தோறும் தொடங்குகின்ற போது அது மிகப்பெரிய பலமாய் சக்தியாய் இருக்கிறது. உண்மைதான். அதுவும் நம்முடைய தேவத்தாய் அன்னையுடைய பாத்திமா அன்னையை ஒவ்வொரு 13ஆம் தேதியும் கூடுதலாக நாம் நினைவு கூறி நம்முடைய குடும்பத்தின் பலமாய் நம் குடும்பத்தினுடைய அரவணைப்பாய் அன்னை நமக்காக பரிந்துரைக்கிறாள் என்ற அந்த ஒரு தோழமையில் அன்னையுடைய அந்த பக்தியில் the personal devotion, the personal attachment with Our Lady of Fatima, அந்த ஒரு எண்ணங்களோடு இந்த நாளெல்லாம் நாம் தொடங்க அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த நாளுடைய வார்த்தை ஆண்டவருடைய அருள்வாக்கு, நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு இல்லையா? இன்றைக்கு பாருங்க, ரொம்ப அழகான வார்த்தை, the syllogism in the Bible, the syllogism in the Bible, the imagery in the Bible. ஒரு அழகான உருவகம் சொல்லப்படுகிறது. எவ்வளவு அழகாக ஒரு வித்தியாசமாக படிக்கின்ற பொழுதே ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது. என்ன உருவகம் அது? கடவுள் எரேமியா இறைவாக்கினருக்கு சொல்லுகிறார், நான் தருகின்ற இந்த சுருளேட்டை எடுத்து தின்று உன் வயிற்றை நிரப்பு. ஆனால் அது படிக்கின்ற போது வித்தியாசமாக இருக்கிறது. நான் தரக்கூடிய சுருளேற்றை எடுத்து தின்று உன் வயிற்றை நிரப்பு. அவரும் சாப்பிடுகிறார். சாப்பிட்டு வேண்டாம் என்ன சொல்லுகிறார்? எரேமியா இறைவாக்கினர் என்ன சொல்லுகிறார்? இந்த சுருளேடு எப்படி இருந்ததாம்? தேனு போல இருந்ததாம். What is that? அந்த ஸ்க்ரோல் என்னது? அந்த சுருளேடு என்ன? கடவுளுடைய வார்த்தை, the word of God. என் வார்த்தை எடுத்து தின்று உன் வயிற்றை நிரப்பு, அது தேன் போல இனிக்கும் என்று ரொம்ப அழகாக. The power of the word of God, the beauty of the word of God. கடவுளுடைய வார்த்தை தேன் போல, கடவுளுடைய வார்த்தை அழகு, கடவுளுடைய வார்த்தை பலம், கடவுளுடைய வார்த்தை ஆசீர்வாதம், கடவுளுடைய வார்த்தை ஞானம். ஆக அந்த வார்த்தையின் வல்லமையை இன்றைய நாளுடைய முதல் வாசகம் சொல்லுகிறது. அந்த வார்த்தையானவர் எப்படிப்பட்டவர் என்பதை தான் கடவுள் வார்த்தையாக இருக்கிறார், மனு ஒரு எடுக்கிறார். அந்த வார்த்தை எப்படிப்பட்டவர் என்பது அழகான பகுதி நற்செய்தி. அந்த காணாமல் போன ஆடு, அந்த ஒரு ஒரு ஆட்டை தான் கடவுள் அக்கறை எடுக்கிறார். பார்த்தீங்களா? கடவுளுடைய அக்கறையும் கவனமும் குறைகளில் அல்ல. கடவுளுடைய கரிசனையும் பரிவும் அக்கறையும் தவறி போன, தொலைந்து போன, தொலைதூரத்தில் போன அந்த ஆடு, அதுதான் அந்த சிம்பலிசம். த சிம்பலிசம். அந்த காணாமல் போன ஆடு பாவிகளாக இருக்கலாம், பலவீனமாக இருக்கலாம், வறியவர்களாக இருக்கலாம், அல்லது நொந்து கொண்டுபவர்கள் இருக்கலாம், அல்லது தாழ்த்தப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது பல நிலைகளில் பிற்படுத்தப்பட்டவர்களாக இருக்கலாம், மனசுக்குள்ளாக பல வலிகளோடு காயங்களோடு இருக்கக்கூடியவர்கள் இருக்கலாம். ஆண்டவருடைய கவனமும் பரிவும் கரிசனும் எதை நோக்கி? அந்த ஒரு ஆடு. அந்த ஒரு ஆடாக நாம் கூட இருந்தாலும் கடவுள் நம்மேல் தான் அதிகமான கவனத்தை எடுக்க. That is a beautiful dimension of God's nature. கடவுள் எவ்வளவு அழகாக தவறி போன ஆடுகளை எல்லாம் தேடிக்கொண்டே இருக்கிறார். ஆக அவருக்குடைய மகிழ்ச்சி என்பது, கடவுளுடைய மகிழ்ச்சி என்பது ஒரு ஆன்மாவின் மனமாற்றம் என்பதுதான் கடவுளுடைய மகிழ்ச்சி. ஒரு ஆன்மாவின் மனமாற்றம் என்ன தெரியுங்களா? ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், விண்ணகத்தின் திருவிழா. ஆக ஒரு ஆன்மா மனமாறுகிறது என்றால், ஒரு ஆடை காணாமல் போட ஆண்டவர் தோள் மேல் போட்டுக்கொள்கின்ற என்றால் அது விண்ணகத்தில் திருவிழா. ஆக கடவுள் வறியவர்கள், பலவீனம் உள்ளவர்களை எல்லாம் நம்மை தேடிக்கொண்டே இருக்கிறார். ஆக நாம் தான் ஆண்டவருடைய தோள் மேல் இருக்கக்கூடிய அந்த ஆடாக மாற ஒரு அழகான வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பம், ஒரு சூழல், ஒரு வகையான சிந்தனையை இன்றைய நமக்கு தருகிறது. அதோடு இணைத்து நாம் எப்படிப்பட்ட அந்த காணாமல் போன ஆடாக இருக்கலாம், மாறலாம் என்பது இன்றைய நாளுடைய நற்செய்தியுடைய முதல் பாகம். The first part என்ன சொல்கிறது? யார் பெரியவர் என்ற சண்டை. யார் பெரியவர் விண்ணகத்தில்? யார் பெரிய? இன்னைக்கு யார் பெரியவங்க? நம் பார்வையில் இன்னைக்கு யார் பெரியவங்களாக நாம் நினைக்கின்றோம்? யாரெல்லாம் பணம் வைத்திருக்கிறார்கள் பெரியவர்களாக, யாரெல்லாம் பெரிய வசதிகளாக இருக்கிறார் அவர்களெல்லாம் பெரியவர்களாக, யாரெல்லாம் ரொம்ப அழகாக அவர்களும் பெரியவர்களாக, யாரெல்லாம் பதவியில் இருக்கிறாங்களோ அவங்கள பெரியவங்க. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அவங்கள இல்லை பான்றார்கள், அவங்கள பெரியவங்க. யார் பெரியவர்கள்? சிறு பிள்ளைகளைப் போல இருப்பவர்கள் தான் விண்ணரசில் பெரியவர். சிறு பிள்ளையினுடைய குணம் என்ன? அது ஏற்றுக்கொள்ளும். சிறு பிள்ளை என்ன செய்யும்? அது சிரிக்கும். சிறு பிள்ளை என்ன செய்யும்? அது மன்னிக்கும். சிறு பிள்ளை என்ன செய்யும்? அது தாழ்ச்சியோடு இருக்கும். தாழ்ச்சியோடு மன்னிக்கின்ற, ஏற்றுக்கொள்கின்ற, ஒத்துப்போய் வாழக்கூடிய அவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய அந்த சிறு பிள்ளையின் குணம்தான், அந்த குணம் படைத்தவர்கள் தான் பெரியவர் என்கிறார். நாம் பெரியவர்களா எப்படி இருக்க வேண்டும்? சிறுபிள்ளை போல ஒரு குணம் படைத்த மனிதர்களாக மாற. எவ்வளோ அழகான சிந்தனை பார்த்தீங்களா? கடவுளுடைய வார்த்தை வல்லமை. அந்த வார்த்தையான கடவுள் நம்மை தேடிக்கொண்டே இருக்கிறார். நம்ம எல்லாம் தோள் மேல் சுமக்க அவர் தயாராக இருக்கிறார். கரிசனையோடு, அக்கறையோடு, பரிவுள்ளத்தோடு இருக்கிறார். ஆக நம்ம எல்லோரும் சிறு பிள்ளைகளுக்குரிய அந்த மனநிலை தாழ்ச்சி நிறைந்த, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, நன்றாக எல்லாரோடும் அன்போடு இருக்கக்கூடிய குணங்களாக மாற இந்த நாளுடைய சிந்தனையில் வாழ்வியலை நாம் சிந்திப்போம். கடவுள் நம்ம ஒவ்வொருவரையும் பாத்திமா அன்னையின் வழியாக நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. God bless you.